நேயர்களுக்கு வணக்கம். GMK Novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு. முன்னுரை. காதல் தோல்வியிலிருந்து மீண்டு வரும் நாயகனை பற்றி பேசுகிறது கதை. உடன் நாயகனின் முன்னாள் காதல் பற்றியும் இந்நாள் திருமண வாழ்வை பற்றியும் கூறுகிறது. நாயகனின் அழகிய மனமாற்றமே என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு கதையின் கரு. ஆசிரியரின் பொறுப்பு துருப்பு. இக்கதையில் வரும் சம்பவங்களும் பெயர்களும் கதாபாத்திரங்களும் அனைத்தும் கற்பனையே. இதில் வரும் எந்த கதாபாத்திரமும் கதையமைப்பும் எவரையும் தனிப்பட்ட முறையில் புண்படுத்தும் நோக்கத்தோடு எழுதவில்லை என்று கூறிக்கொள்கிறேன். மீறியும் உங்கள் மனதில் சந்தேகம் எழுமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல. என்னுள்ளே மாற்றம் வந்தாச்சு. அத்தியாயம் ஒன்று. மார்கழியின் காலை பொழுது. நிவிதா வண்ணங்கள் கொண்டு அந்த ரங்கோலி கோலத்தை அழகுபடுத்தி கொண்டிருக்க அங்கு வந்து சேர்ந்தான் மதிநீதி. அழகா இருக்குடி, கைவசம் நிறைய திறமை இருக்கும் போல. இந்த கோலத்தை டிசைன் பண்ணி சுவரில் வரைஞ்சா எப்படி இருக்கும்? மதி கேட்க சட்டென கண் விரிந்தாள் நிவி. டேய் மதி, செம்ம ஐடியாடா, உள்ள வா, டிசைன் போட்டு பார்ப்போம். ஆஃபீஸ் போய் பார்ப்போம், அப்பா வந்தா வேர்வை காயக்கூடாதுன்னு சொல்லி திட்டுவார். வேலையெல்லாம் அப்புறம், இப்போ ஒரு காப்பி கொடு. நிவி வீட்டின் உள்ளே செல்ல இவனும் அவளோடு உள்ளே சென்றான். அவன் பின்னே மதியின் அப்பாவும் உள்ளே வர நிவியின் அம்மா ஜெயந்தி இருவரையும் வரவேற்றுவிட்டு கணவரை அழைக்கச் சென்றார். நிவி காப்பி தர அங்கே ஒரு அரட்டை கச்சேரி அரங்கேறியது. அவர்கள் அதை முடிப்பதற்குள் அவர்களை பற்றி அறிந்து கொள்வோம். நிவிதா நம் கதையின் நாயகி. அவளின் அப்பா தவமணி இருதய அறுவை சிகிச்சை செய்யும் மருத்துவர். அவரின் துணைவி ஜெயந்தி இல்லத்தரசி. நிவிதா interior designer.
குமரவேல் அமுதா தம்பதிகளுக்கு மூன்று மகன்கள். மூத்தவன் நவநிதி, அடுத்து மதிநிதி, மூன்றாம் மகன் கவிநிதி. குமரவேல் தவமணி இருவரின் நட்புதான் இந்த இரு குடும்பங்களை இணைக்கும் பாலமாக இருந்தது. அதை இன்னும் இணைத்தது மதி நிவியின் நட்பு. மதியும் நிவியும் விவரம் அறிந்த நாளிலிருந்து நண்பர்கள். நிவி என்றால் மதியின் தாயான அமுதாவிற்கு பிரியம் அதிகம். பெண் பிள்ளை இல்லாத அவருக்கு நிவிதான் பெண் பிள்ளை. நிவி போல மதியும் இன்டீரியர் டிசைனர் என்பதால் இருவரின் வேலையும் ஒரே இடத்தில். அதே போல நவநிதி என்றால் தவமணிக்கு பிரியம் அதிகம். குமரவேலுக்கு அடுத்து அவரின் நெருங்கிய நண்பன் என்றால் நவநிதிதான். நவநிதிதான் நம் கதையின் நாயகன். நவநீதிக்கும் தவமணி என்றால் பிரியம், மரியாதை. அதுபோக அவர்தான் அவனுக்கு குரு. அவரைப் போலவே மருத்துவம் படித்து இருதய அறுவை சிகிச்சை படிப்பை முடித்து அவரின் மருத்துவமனையில்தான் வேலைக்கு சேர்ந்திருக்கிறான். அமைதியான அழகான குடும்பம் இவர்களுடையது. இங்கு மாற்றம் எப்படி வருகிறது என்று பார்ப்போமா? அரட்டை கச்சேரி முடிந்திருக்க அவரவர் வேலையை பார்க்க விடை பெற்று கொண்டனர். மதி அவன் அப்பாவோடு இல்லம் வர அமுதா முகத்தில் சோகம். அம்மா, காலையிலே ஏன் இந்த சோக முகம்? மதி கேட்க, என்னாச்சு அமுதா, நிதி என்ன சொன்னான்? குமார் கேட்டிருந்தார். சாயந்தரம் சீக்கிரம் வாங்க, பொண்ணு பார்க்க போகலாம். அண்ணாக்கு பொண்ணு பார்க்க போறீங்களா? வாவ், அண்ணா என்ன சொன்னா? அவனையே போய் கேளு போ. அமுதா கூறவும் மதி வேகமாக அண்ணனின் அறை உள்ளே நுழைய அவனோ அலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தான். மதி அறை உள்ளே வரவும் அழைப்பை அவசரமாக முடித்தான். அண்ணா, பொண்ணு போட்டோ பாத்தியா? அப்போ அவங்க தான் என் அண்ணியா? உனக்கு ஓகேவா? சம்மதம் சொல்லிட்டியா? மதி ஆர்வமாய் கேட்க, நான் என் மனசுல உள்ளதை சொன்னேன், ஆனா அதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை போல. உன் மனசுல என்ன? மதி கேட்க, நான் ஹரிதாவை லவ் பண்றேன், அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அம்மாக்கு உடனே முகம் சுருங்கி போயிடுச்சு. உன்கிட்ட எதுவும் சொன்னாங்களா? நிதி கூறவும் மதி அதிர்ந்து போய் அவனை பார்க்க கவி உள்ளே வந்தான். இப்படி தாண்டா அண்ணா, நானும் ஷாக் ஆனேன். ஊமை ஊரை கெடுக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது போல சத்தமே இல்லாம காதல் பண்ணியிருக்காரு பாரு. அம்மாக்கு அதிர்ச்சியெல்லாம் இல்லை, லேசா வருத்தம்.
என்னன்னா எங்களுக்கு இதெல்லாம் சொல்லவே இல்லையே. ஹரிதா சாரி, அண்ணியை அறிமுகம் செய்து இருக்கலாம்ல. போ பேசாத போடா மதி சொல்லவும், சாரிடா, அவ கொஞ்சம் ஷை டைப், அவகிட்ட கேட்டேன், அவளுக்கு கூச்சம், ரொம்ப ப்ரெஷர் பண்ண வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டேன். எங்களோட பேச வேண்டாம், இவங்க தான் உங்க அண்ணின்னு முகம் காட்டி இருக்கலாம் கவி கூற, இன்னைக்கு பொண்ணு பார்க்க போகும்போது பார்ப்போம் விடுடா மதி சமாதானம் சொல்ல, என்னடா சொல்ற, அம்மா ஓகே சொல்லிட்டாங்களா? நிதி முகமெல்லாம் பிரகாசிக்க கேட்க, சொல்லியாச்சு சொல்லியாச்சு, இன்னைக்கு ஈவினிங் பொண்ணு பார்க்க போலாம்னு சொல்லிட்டாங்க மதி சொல்ல, பெரியவங்க நாங்கள் தான் பார்க்க போகிறோம், நிதி இன்னைக்கு சீக்கிரம் வந்துருப்பா, பார்த்துட்டு வந்துடுவோம் குமார் கூறவும், அப்பா சாரி, மாமாக்கு தெரியும், உங்ககிட்ட சொல்ல கொஞ்சம் தயக்கம், அதான் சாரிப்பா. நிதி தந்தையின் கைப்பிடித்து மன்னிப்பு கேட்க, நானும் வயசை தாண்டி தான் வந்திருக்கேன், உங்கள் சந்தோஷம்தான்ப்பா எங்களுக்கு முக்கியம், வாழ போகிறது நீங்கள், எங்கள் விருப்பம் எல்லாம் அடுத்து தான், உங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் வருத்தம் அவ்வளோதான் குமார் மகனுக்கு ஆறுதல் சொல்ல, எங்கள் அண்ணியை பார்க்க நாங்கள் ஏன் வரக்கூடாது, அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல. கவி அப்பனின் முன் நியாயம் கேட்க, பெரிய மனுஷங்க நீங்கள் ரெண்டு பேரும் நிச்சயத்தில் பார்த்தா போதும், நாங்கள் பேசிட்டு வரோம், அதுவும் இல்லாமல் கூட்டமாக போய் அவங்களையும் பதற வைக்கக்கூடாது, அக்கம் பக்கம் அவங்க சொந்த பந்தம் கண்ணில் உறுத்தலாக எதுவும் தெரிய வேண்டாம், இது காதல் கல்யாணம், அவங்க வீட்டில் மறுத்து கூட பேசலாம், அதான் சொல்கிறேன், புரியுதா? குமார் விளக்கம் கொடுக்கவும், நெகட்டிவாக பேசாதீங்கப்பா, நிதிக்கு என்ன குறை, அவனை வேண்டாம்னு சொன்னா சொல்கிற அவங்களுக்கு தான் நஷ்டம் மதி உரைக்க, அவ வீட்டில் மறுக்க மாட்டாங்கப்பா நிதி புன்னகையுடன் கூறியிருந்தான். நாம இன்னைக்கு வரோம்னு ஹரிதா வீட்டில் சொல்லிடுப்பா குமார் சொல்ல, நிதி மூவரையும் ஒரு முறை தயக்கமாக பார்க்க, தம்பிகள் இருவரும் நிதியை பார்க்க, குமார் மட்டும் அவன் பார்வையின் அர்த்தம் உணர்ந்து மெலிதாக சிரித்துவிட்டு, டேய் ரெண்டு பேரும் வாங்க வெளியே, அவன் உங்க அண்ணி கூட பேசட்டும் குமார் சொல்ல, மதி சிரித்துக்கொண்டே அவன் தலையில் லேசாக அடிக்க, கவி கட்டை விரலை காட்டிவிட்டு வெளியில் சென்றான். நிதி முகத்தில் வெட்கம் கலந்த மெல்லிய புன்னகை வர அண்ணனை பார்த்து கண்ணடித்து சிரித்துவிட்டு வெளியே சென்றான் மதி.
சமையல் அறையில் நின்றிருந்த அமுதாவின் எண்ணமெல்லாம் வேறொன்றாக இருந்தது. அவரின் கனவையெல்லாம் நவநிதி கலைத்திருந்தான். இருந்தும் மகனுக்காக என மனதை மாற்றிக்கொண்டார். நிவிதா மதியின் தோழி என அவருக்கு தெரியும். விளையாட்டு போல ஒரு நாள் மதிக்கு நிவி என்று பேச மதி அழுது விட்டான். இருவரின் நட்பும் கண்ணியம் கலந்தது. அதில் காதல் நுழையாது என மதி உறுதியாக சொல்ல நவநிதிக்கு திருமணம் செய்து விடுவோம் என எண்ணியிருந்தார். அண்ணன் தம்பி மூவரின் குணமும் அறிந்த அவளால் தான் இந்த குடும்பத்தை நிலைநிறுத்த முடியும் என்பது அமுதாவின் எண்ணம். ஆனால் நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது. நவநிதி ஹரிதாவிடம் விவரம் சொல்லி குதிக்க அவளோ அவனை முத்தமழையில் நனைத்திருந்தாள். ஹரிதா வீட்டில் அவளின் காதல் பற்றி அவளின் அம்மா அப்பா சந்தேகத்தின் பெயரில் அறிந்துதான் இருந்தனர். நவநிதியின் வேலை அறிந்த பின் சம்மதம் என்றுதான் முடிவு செய்திருந்தனர். மகளே வந்து நேரில் சொல்லும்போது பார்ப்போம் என அமைதியாக விட்டுவிட்டனர். இதோ இன்று ஹரிதா அவர்கள் பெண் பார்க்க வருகிறார்கள் என சொல்லவும் அவர்கள் சம்மதத்தை சொல்லிவிட்டனர். ஆனால் இந்த பெண் பார்க்கும் படலம்தான் நிதியின் வாழ்வை மாற்றப் போகிறது. ஹரிதா வீட்டில் கூறிய சம்மதம் கேட்டு மகிழ்ந்து அவன் மாமனை காண சென்றான். சொல்லுங்க தம்பி, என்ன பிரச்சனை? தவமணி கிண்டலாக கேட்க, மாமா ஹார்ட்டு சந்தோஷத்துல குதிக்குது, வெளியே வராம இருக்க வழி சொல்லுங்க நிதி கூறவும், சத்தமே இல்லாம சக்சஸ் பண்ணிட்ட இல்ல, உன் அப்பன் கோவப்பட மாட்டான்னு நான் சொன்னேன் தானே, வீணா நீ தான் பயந்து போயிருந்த, இப்போ சந்தோஷத்துல உன் ஹார்ட் குதிக்குதா? தவமணி கிண்டலாக சொல்லிவிட்டு சிரிக்க நவநிதி முகத்திலும் புன்னகை. நீங்களும் எங்களோட வாங்க மாமா. அதெல்லாம் என் தங்கச்சி கூப்பிட்டு சொல்லியாச்சு, கண்டிப்பா நாங்க வருவோம். Thanks மாமா. எனக்கு எதுக்கு thanks எல்லாம் சொல்ற, போ போய் வேலையை பாரு, சாயந்தரமா பேசலாம். எனக்கு வேற ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆப்ரேஷன் இருக்கு, நான் அங்கே போகணும். எனக்கும் ஐசியூ ரவுண்ட்ஸ் போகணும். டாக்டர் பத்மநாபன் கூட ஒரு ஆப்ரேஷன் இருக்கு மதியம். வரேன் மாமா. தவமணி வேலை பற்றி அவனோடு பேசிக்கொண்டே விடைபெற்றிருக்க அவனும் அவனின் வேலையில் கவனமானான். மதியம் இருந்த ஆபரேஷன் பத்மநாபன் செய்த காலதாமதத்தால் மாலை என்று முடிவாக நிதி முகம் சுருங்கி போனது. இதுபோல பல முறை அவனுக்கு என பல தனிப்பட்ட தருணங்களை இழந்திருக்கிறான் தான். என்றாலும் இன்று அவன் வாழ்வில் மிக முக்கியமான நாள். காதலியின் தரிசனம் தேடும் நெஞ்சுக்கு ஆறுதல் கூற முடியவில்லை. தவமணியிடம் நிலைமையை சொல்ல அவரே அமுதா குமார் இருவரிடமும் சொல்லிவிட்டார். பெரியவர்கள் நால்வரும் பெண் பார்க்க செல்வதாக முடிவானது.
ஹரிதாவிடம் சொல்ல முதலில் கோபம் கொண்டவள் பின் அவன் வேலை அப்படித்தான் என்று விட்டு கொடுத்து விட்டாள். நவநிதி ஆபரேஷன் அறை உள்ளே செல்ல குமரவேல், அமுதா, தவமணி, ஜெயந்தி என பெரியவர்கள் நால்வரும் பெண் பார்க்கும் படலம் காண ஹரிதா இல்லம் சென்றிருந்தனர். அத்தியாயம் இரண்டு. ஹரிதா வீட்டிற்கு நால்வரும் செல்ல அமுதாவின் கண்கள் அனைத்தையும் மிக கூர்மையாக பார்த்தது. வாசலில் கோலம் இல்லை. அதுவே மனதை சலனம் செய்ய அதை அப்படியே அடக்கி வைத்தார். அவர்கள் பொது விஷயங்களை பேசி பெண்ணை அழைக்க ஹரிதா அவளின் குர்தியில் அழகாக வந்து நின்றாள். நிதியை விட கொஞ்சம் நிறம் குறைவுதான், ஆனால் கண்ணுக்கு நிறைவாக இருந்தாள். நால்வருக்கும் பிடித்திருந்தது. ஹரிதா காப்பி தர எடுத்துக்கொண்டனர். ஹரிதாவின் அப்பா வேல்ராஜ் அவளையும் அமர சொல்ல தந்தை அருகினில் கால் மேல் கால் போட்டு அமர்ந்தாள். மீண்டும் அமுதா நிதியை நினைத்து மனதை அடக்கிக் கொண்டார். ஹரிதாவின் அம்மாவாகிய அனிதாதான் பேச்சை ஆரம்பித்தார். எங்களுக்கு முழு சம்மதம், ஆனா சில நிபந்தனைகளும் இருக்கு, அதை பேசிடலாமா? பேசிடலாம், குமார் இன்முகத்துடன் கூறினார். ஹரிக்கு சமைக்க தெரியாது, கோலம் போட, துவைக்க, தொடைக்க இப்படி எதுவும் தெரியாது. படிப்பு வேலைன்னு இருந்துட்டா அவளை வீட்டு வேலை செய்யலன்னு சொல்லி நாளைக்கு நீங்க பேசிடக்கூடாது அனிதா கூற, இந்த காலத்துல இதெல்லாம் சகஜம், நாங்க வேலைக்கு ஆள் வச்சிருக்கோம், பிரச்சனை இல்லை, கண்டிப்பா இதுக்காக உங்க பொண்ணை பேச மாட்டோம் அமுதா பதில் சொன்னார். கல்யாணத்துக்கு அப்புறமும் அவ வேலைக்கு போவா, அவளை வேலைக்கு போக வேண்டாம்னு சொல்லக்கூடாது. எங்களுக்கு எந்த சங்கடமும் இல்லை, தாராளமா போகட்டும். இது நிதியும் ஹரிதாவும் முடிவு செய்ய வேண்டியது, நாங்க இதுல பேசவே கூடாது குமார் பதில் சொன்னார். அப்போ பொண்ணோட சம்பளத்தையும் எதிர்பார்க்க மாட்டீங்க இல்லையா? அனிதா கேட்க இந்த கேள்வியில் குமார் அமைதியாக, அமுதா ஒரு நொடி நிதானித்து பின் சொன்னார். நாங்க மூணு ஆம்பளை பசங்களை பெற்றிருக்கோம், ரெண்டு பேர் வேலைக்கு போறாங்க, அவங்க சம்பளமே நாங்க வாங்குறதில்ல, இதுல மருமக சம்பளம் எங்களுக்கு எதுக்கு? அது அவளோட சம்பளம், அவ விருப்பம் அமுதா கூறவும், இல்ல அவ படிப்புக்கு வாங்கின லோன் மீதி இருக்கு, அவ தான் கட்டணும், அதான் கேட்டேன், தப்பா நினைக்காதீங்க. அப்புறம் மாப்பிள்ளைக்கு வீடு சொந்த வீடு தானே? இந்த ஒரு வீடு மட்டும்தானா உங்களுக்கு? வேல்ராஜ் கேட்க, ஆமா ஒரே வீடு தான். நான் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி வச்சிருந்தாலும் இன்னொரு வீடு எனக்கு அவசியம் இல்லாத ஒன்று தான் குமார் கூற, பொண்ணுக்கு தனி குடித்தனம் போக தான் ஆசை. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரையும் தனியாக வைக்கணும்னு தான் நாங்களும் விரும்புகிறோம். நீங்களும் இதுக்கு சம்மதம் சொல்லணும். அனிதா சொல்லவும் தவமணி குமரவேல் முகம் பார்க்க ஜெயந்தி அமுதா கைப்பிடித்து வேண்டாம் என கண்ணில் சொல்ல அமுதா தனி குடித்தனம் என்பதை மறுத்துவிட்டார். இல்லை ஆண்டி, என்னால் முடியாது. எனக்கு சுதந்திரமா இருக்கணும். எனக்கு தனியாக தான் இருக்க ஆசை. நிதி கூட எனக்கு ஓகே சொல்லி இருக்கார். அவர்கிட்ட கேட்டு பாருங்க. அமுதா குமரவேல் முகம் பார்க்க குமரவேல் பதில் கூறினார். அப்ப நாங்க வீட்டுக்கு போய் நிதி கிட்ட இதை ஒரு முறை பேசிட்டு உங்களுக்கு எங்க முடிவை சொல்றோம். கண்டிப்பா மாப்பிள்ளை கிட்ட கேட்டு சொல்லுங்க. அவருக்கும் அவர் பங்கு சொத்தை பிரிச்சுட்டு தனியா இருக்க தான் ஆசை போல. அவர் விருப்பம் தெரிஞ்சுக்க தானே வேணும். கண்டிப்பா கேட்கணும் தான். ஆனா நிதி சொத்தை பிரிக்க வேண்டிய அளவுக்கு யோசிக்க மாட்டான். தவமணி சொல்ல, இல்ல கல்யாணம் செஞ்சு வச்ச அப்புறம் பிரிச்சு கொடுக்கலாம் தானே. அதுக்கான அவசியம் எதுவும் இல்லையே. அவன் கேட்டாலும் அதுக்கான அவசியம் இல்லாம பிரிக்க முடியாது இல்லையா? தவமணி கேட்க, நீங்க சொல்றது சரிதான். சொத்து எங்க போக போகுது? என் பொண்ணு வந்ததும் பிரிச்சு கொடுத்தா அது தப்பா போயிடும். அவர் ஏதோ யோசனையா சொல்லியிருக்கார். நீங்க மாப்பிள்ளை கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டு சொல்லுங்க. அனிதா கூற, அவன் ஒரு ஆப்ரேஷன்ல இருக்கான், இப்போ பேச முடியாது. இன்னைக்கு ராத்திரி பேசிட்டு நாளைக்கு விவரம் சொல்றோம். தவமணி சொல்லவும், சரிங்க சார் என வேல்ராஜ் கூறியிருந்தார். அப்ப நாங்க கிளம்புறோம். நாளைக்கே நேர்ல வந்து விவரம் சொல்றோம். நால்வரும் கிளம்பி காரில் ஏற அமுதா முகத்தை மூடி அழ ஆரம்பித்திருந்தார். ஜெயந்தியும் கண்கலங்க தவமணி காரை எடுத்திருந்தார். எதுக்கு அமுதா அழற? அவனுக்கும் தனியா போகணும்னு ஆசை இருந்தா நம்ம என்ன செய்ய முடியும்? அவனுக்கு பிடிச்ச பொண்ணோட தானே அவனை சேர்த்து வைக்க முடியும். குமரவேல் கேட்க, சொத்தை பிரிச்சு தர போறியா? தவமணி கேட்க, எப்படியும் ஒரு நாள் இதை பிரிச்சு கொடுத்து தானே ஆகணும். அதை இப்பவே செய்ய போறோம், அவ்வளோதானே? புரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? அமுதா கோவமாய் கேட்க, எல்லாம் புரியுது. அந்த பொண்ணுக்கு நிதி அவனோட சொத்து மட்டும்தான் வேணும். நம்ம பிக்கல் பிடுங்கல் இருக்கக்கூடாது. அதுக்கு தான் தனி கொடுத்தணும். சொத்தை பிரிச்சு வாங்கிட்டா எந்த பொறுப்பும் இருக்காது. எதுக்கும் நம்ம சார்ந்து இருக்க வேண்டாம். ஏன் அண்ணா இந்த சம்பந்தம் நமக்கு தேவையா? ஜெயந்தி கேட்க, நிதி மனசை உடைக்க முடியாதே. நம்ம பையன் எங்க இருந்தாதான் என்ன, சந்தோஷமா இருந்தா போதாதா? அவனுக்கும் பல கனவு இருக்கும் தானே. இது அவன் வாழ்க்கை, இதுக்கான முடிவும் அவன் தானே எடுக்கணும். தப்பான முடிவா இருந்தா நம்ம தான் திருத்தணும். அவனுக்கு நல்லதை தான் செய்யணும். அதுக்கு தான் நம்ம இருக்கோம்.
அமுதா, எதுக்கு இந்த கவலை? நிதி கண்டிப்பா இதுக்கு சரின்னு சொல்ல மாட்டான். தனி குடுத்தனமே போக வாய்ப்பில்லை. இதுல சொத்தை எங்க அவன் கேட்க போறான்? அவனே அந்த பொண்ணுகிட்ட பேசி சமாதானம் பண்ணிடுவான். அவன் ஏன் வளர்ப்பு, தப்பா எதையும் யோசிக்க கூட மாட்டான். தவமணி பெருமையாய் கூறினார். தவமணியின் வார்த்தையில் அனைவரும் அமைதியாக இல்லம் வந்தனர். இவர்கள் வரவும் நிவிதா, மதி, கவி என மூன்று பேரும் விவரம் அறிய வாசலுக்கே வந்து இருந்தனர். அண்ணி எப்படி, எல்லாம் ஓகே தானே? நிதி எங்க? அவனுக்கு வேலை, நாங்க தான் போயிட்டு வந்தோம். இன்னைக்கு கூட வேலை தான் முக்கியமா? நிதி அண்ணா வேஸ்ட். சரி, என்னாச்சுன்னு சொல்லுங்க. மதி ஏதோ சொல்ல வாய் திறக்க நிவி அவன் கைப்பிடித்து தடுத்து அமுதா முகத்தை பார்க்க சொல்ல, மதி தன் தாய்முகம் பார்த்ததும் ஏதோ தவறாக இருப்பதை உணர்ந்து கொண்டான். கவிநிதியையும் அடக்கியிருந்தான். அனைவரும் அமைதியாக வீட்டின் உள்ளே வர நிவிதா கை கழுவி விட்டு சாப்பிட வர சொன்னாள். முதல் முதல்ல கேசரி செய்திருக்கேன், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பசியோடு வருவீங்கன்னு சொல்லி நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து சமையல் பண்ணோம். இட்லி, குருமா, கேசரி, சட்னி எல்லாம் ரெடி. சாப்பிட்டு பேசலாம் வாங்க. நிவி அழைக்க, சமைக்க கற்றுக்கிட்டியா நிவி? அமுதா கேட்டார். பசிக்குதே அத்தை, கற்றுக்கிட்டு தானே ஆகணும். இட்லி, தோசை, கஞ்சி, டீ, காபி இப்படி வாரம் ஒன்று செய்து பழகிட்டு இருக்கேன். என்னை பொறுத்தவரை முயற்சியே செய்யாமல் தெரியாதுன்னு சொல்கிறது அவமானம். தெரியாதுன்னு சொல்கிறது ஒரு பெருமையா? சரி வாங்க சாப்பிடலாம். நிவி சொல்லிவிட்டு உணவை பரிமாற அனைவரும் உண்ண ஆரம்பித்திருந்தனர். பாதி உணவு முடிந்திருக்க நிதி வீட்டினுள்ளே கண்ணில் எதிர்பார்ப்பும் கேள்வியுமாக வந்தான். போ, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா, பேசலாம். தவமணி கூற நிதி தன் தாய் தந்தை முகம் பார்த்துவிட்டு ஏதோ சரியில்லை என அறிந்தவன் ஹரிதாவிடம் கேட்க அறைக்கு சென்றான். ஹரிதாவிடம் விவரம் கேட்க அவளும் அனைத்தும் சொல்ல, ஏன் ஹரி, நான் தான் கல்யாணத்துக்கு அப்புறம் இதை பார்த்துக்கலாம்னு சொன்னேன் தானே, இப்போ எதுக்கு இந்த பேச்சு? நிதி கேட்க, நாளைக்கு முடியாது வேண்டாம்னு சொன்னா வீண் பிரச்சனை தான் வரும். எனக்கு என் லைஃப் அமைதியா நிம்மதியா என் விருப்பம் போல இருக்கணும். என்னால் யாருக்கும் பதில் சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாழ முடியாது. இப்போவே பேசி முடிவு பண்ணிட்டா நாளைக்கு இஷ்டம் போல இருக்கலாம். எனக்கு உன்னோட தனியா இருக்கணும், புரியுதா? ஹரி கேட்க, அம்மா அழுதுருப்பாங்க போல. சரி நான் பேசிட்டு சொல்றேன். எதுக்கு அழணும்? டிராமா பண்றாங்க போல. இதே ஊர்ல தானே இருக்க போறோம். அப்புறம் தனி கொடுத்தனம் எல்லாம் இப்ப சகஜமான விஷயம். உன் அம்மாவுக்கு சொல்லி புரியவை. உனக்கும் என்னோட தனியா இருக்கணும் தானே?
ஹரி, என்னடி இப்படி கேட்கிற? என் ஃபீல் புரியுதா? எனக்கு உன்னை மிஸ் பண்ண விருப்பம் இல்லை. என்னால் நீ இல்லாமல் வாழவும் முடியாது. கல்யாணமானதும் பேசினா அம்மா வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. உன் வேலைக்காகன்னு கூட சொல்லியிருக்கலாம். இதை பிடிச்சுக்கிட்டு நிற்காத. என்ன நம்பு, கண்டிப்பாக கல்யாணத்துக்கு அப்புறம் வெளியே போயிடலாம். சரி, நானும் வீட்டில் சொல்கிறேன், நீ அத்தைக்கிட்ட பேசு. Love you. Love you too. நான் பேசிட்டு வந்து சொல்கிறேன். கவலையை விட்டு சாப்பிட்டு தூங்கு. மாற்றம் ஒன்று மற்றும் இரண்டு நிறைவடைந்தது. ஹரிதா பேச்ச நிதி கேட்க போறானா, இல்லை நிதிக்காக ஹரிதா அனுசரித்து போக போறாளா? பார்க்கலாம் அடுத்த அத்தியாயங்களில். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.